கும்பராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி வீடியோக்குள்ள கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை இப்ப பார்க்கலாம். அடுத்ததா கும்பராசிக்காரங்க நம்ம குரு பயிற்சி வீடியோ பார்த்துட்டு கேட்டிருக்காங்க. சந்திரசேகரன், என்னுடைய மனைவி வந்து துலாம் ராசி, என்னுடைய ராசி கும்பராசி, எங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமான்னு கேட்டிருக்காங்க.
ஆண் குழந்தை தான் பிறக்குங்க. சந்திரசேகரன் தம்பதியினருக்கு கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு தான் சான்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். யாரும் பிறப்பாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அவங்களுடைய அப்பா மூதாதையர்கள் தான் பிறப்பாங்க. ஸ்கின் ப்ராப்ளம் மட்டும் கொஞ்சம் வரக்கு சான்ஸ் இருக்குது, அதை மட்டும் பார்த்துங்க. உங்கள் ஒய்ஃபுக்கு அந்த ப்ரெக்னென்சி டைமில் வரக்கூடிய பிளட் சுகர் அது மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதை மட்டும் செக் பண்ணிக்கங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. உங்களுக்குன்னு சொல்லணும்னா பக்கத்தில் கூடிய நாகராஜருடைய கோவில், அங்கே போய் வழிபாடு செஞ்சுட்டு தேர்ஸ்டே அன்னைக்கு இல்லைன்னா டியூஸ்டே அன்னைக்கு மத்தியானம், அதாவது செவ்வாய்க்கிழமை மத்தியானம் அந்த நாகராஜருடைய கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வருவது பெரிய ஏற்றம். நிறைய இடங்கள்ல நாகராஜர் கோயில் இருக்குது, நாகர் கோயில் இருக்குது, வாழைத்தோட்ட ஐயன் கோயில்னு சொல்லி நம்ம சோமனூர் பக்கத்தில் இருக்குது கொங்கு மண்டலத்தில். இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. அப்படி இல்லைன்னா பிள்ளையார் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் நாக தேவதைகள் இருப்பாங்க, ராகு கேது. அங்கே போய் நீங்கள் தர்ஷனம் பண்ணிட்டு வந்தாலும் நல்லா இருப்பீங்க, சூப்பராக நடக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா, சீக்கிரமேவ சுபுத்திர பிராப்தி ரஸ்து.
அடுத்து கிரிஜா சேகரன் கேட்டிருக்காங்க. தம்பி, நான் கும்பம் சதயம் பெண், எனக்கு 20 வருடங்களா உடல்நிலை சரியில்லை, தினமும் மாத்திரை சாப்பிட்றேன், நிம்மதி இல்லை, உடல் மனம் ரணமாக இருக்குது, தினமும் ஒரு பிரச்சனை, வாழ்க்கையே போர்க்களமாக இருக்குது.
அக்கா வணக்கம். முதன்மையான விஷயம் என்னென்னா, இந்த 20 வருடமாக ஒரு விஷயம் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குன்னா அந்த தசை இப்போ முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால் இனிமேலே பிரச்சனை வருமா, இனிமேலே வாக்குவாதம் வருமானா சான்ஸ் கிடையாது. உங்களுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ சுச்சுவேஷனுக்கு அலோபதி மெடிசன் செட் ஆகாது. அதனால் சித்தா ஆயுர்வேதா மாதிரி போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு குணமடையணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நித்தியமும் வைத்தியநாத சுவாமியை வந்து நீங்கள் மனசால் வணங்குங்க. முடிஞ்சால் வால்பேப்பராக வைத்தியநாத சுவாமியை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் முடிஞ்சால் நல்லபடியாக ரெடி ஆகிட்டோன்னா சுவாமி மலை முருகன் கோவிலுக்கு வரேன் அப்படின்னு வேண்டிக்குங்க. கண்டிப்பாக நடக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவ.
அடுத்து மணிங்கிறவர் ஒரு பதிவு விட்டுருக்காரு, ஒரு கேள்வி வச்சிருக்காரு. குருஜி, கடந்த 8.5 வருஷமாக வெளிநாட்டில் எனக்கு நல்ல வாழ்க்கை போயிட்டு இருந்தது. கடந்த மார்ச் 31ஆம் தேதி என்னோடய வேலை போயிடுச்சு. இப்போ வேலையில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் கிடைக்கல. என்னோட நட்சத்திரம் அவிட்டம், நிறையா பாலிடிக்ஸ் என்னோடய ஆஃபீஸில், எனக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள்லாம் மற்றவங்க எடுத்துட்டாங்க, அதனால எனக்கு வேலை போயிடுச்சு. இந்த மேலே எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதா இருந்தது, ஆனால் வேலையிலேருந்து என்னை எடுத்துட்டாங்க. நான் கடவுளை தொடர்ச்சியாக வணங்கிட்டு இருக்கேன், ஏதாவது நல்லது நடக்கும்னு நம்புகிறேன், கடவுள்கிட்டயே விட்டுட்டேன்னு போட்டிருக்காரு மணி.
உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரே தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் தான். லக்ஷ்மி நரசிம்மருக்கு நித்தியமும் வந்து அபிஷேக ஆராதனைகள் பண்ணுங்க. லக்ஷ்மி நரசிம்ம நகஸ்துதி அப்படின்னு ஒன்று இருக்குது. அது யூடியூப்பில் போட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை சம்மந்தப்பட்ட அரசியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வேலை கிடச்சிரும். பெரிய டைம்லாம் கிடையாது. நல்ல உத்தியோகம், நல்ல சம்பளத்தோட மெயினாக துபாய் மாதிரி இடங்கள், ஜப்பான் மாதிரி இடங்கள், கனடா மாதிரி இடங்கள் வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளே, மெயினாக 3லேருந்து 5 மாதத்துக்குள்ளே வேலை கிடைக்கிற சான்ஸ் இருக்குது. தீர்க்க ஆயுஷ்மான் பவா, நல்லா இருப்பீங்க.
அடுத்து ராகு கேது பயிற்சி வீடியோ பார்த்துட்டு அருணா கும்பம் கடகம் லக்னம் அப்படின்னு ஒரு விவரத்தை மட்டும் பதிவிட்டிருக்காங்க.
அருணா அவர்களுக்கு டெய்லியும் செய்ய வேண்டிய ஒரே விஷயம்தான் சூரிய நமஸ்காரம். நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்ய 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 ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நல்லா இருப்பீங்க. பெரிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இனிமேல் என்னென்னா, இனிமேல் யாருக்கிட்டையும் நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது, நான் இன்னொருத்தர்கிட்ட அடிமையாக இருக்கக்கூடாதுங்கிற எண்ணங்கள் ஓங்கும். நீங்கள் புது முயற்சியில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்து ஸ்கைங்கிற ஐடியிலிருந்து நானும் லாட்ரி வாங்கிட்டு வந்தேன், ஆனால் சிங்கி தான் அடிக்கிறேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு.
ரொம்ப சந்தோஷம். அதாவது நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ லாட்ரி யோகம் இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த ஜாதகத்துக்கு 1% ஆஃப் the entire பாப்புலேஷனுக்கு தான் அந்த யோகம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தின் பிரகாரம் பொதுவாகவே 4ஆம் இடம் 10ஆம் இடம் ரெண்டும் கனெக்ட் ஆச்சுன்னா திடீர் குபேரஸ்தானம் ஏற்படும். அதனால் இந்த ஒரு கேந்திராதிபத்தியம்னு சொல்லுவோம், அது இருக்கும் பொழுது நடக்கும். இன் ஜென்ரல் ஜாதகத்துக்கு 3ஆம் இடம் ஆக்டிவாக இருந்தாலும் நடக்கும். அதனால் நீங்கள் சிங்கிலாம் அடிக்க மாட்டீங்க. இனிமேல் லாட்ரி வாங்காதீங்க. ஏன்னா ஜாதகத்தின் பிரகாரம் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டா வாங்கலாம். எந்த டைமில் என்ன ஏது இதெல்லாம் பார்க்கும் பொழுது சொல்ல முடியும். என்னென்னா ஈஸி மணி குவிக் மணிலாம் தயவு செய்து போகாதீங்க. அதில் இழப்புகள் நிறையா இருக்கும். ரொம்ப கம்மியான ஆட்களுக்கு தான் அந்த யோகம் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன விஷயம் பண்ணாலும் அதுக்குன்னு ஒரு வரம்பு இருக்குது, அதுக்குன்னு ஒரு வழி இருக்குது. அதை ஹோல்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய சம்பாத்தியம், அதில் நீங்கள் திங்க் பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்து மோகன் சந்திரா துபாய்ங்கிற ஐடியிலிருந்து, சார் நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக சொன்னீங்க, நன்றி. நான் வந்து 5 வருஷமாக வெளிநாட்டில் இருந்தால் கூட கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். நிறையா சம்பாதிக்கிறேன், மணி வருது ஆனால் போயிடுது. உங்களுடைய வார்த்தைகள் மட்டும்தான் எனக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது சார் அப்படின்னு போட்டிருக்காங்க.
நாராயணா நமஸ்காரம். மோகன் சந்திரா அவர்களே வணக்கம், நமஸ்காரம். எப்பவுமே குஷியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நீங்களாம் அமெரிக்கன் மாதிரி. இன்றைக்கி வந்தால் ஃப்ரைடே வரைக்கும் பயங்கரமாக வேலை செய்வீங்க, சாட்டர்டே சண்டே எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துருவீங்க. இந்த மாதிரி தான் உங்களுடைய மனநலம் இருக்கும். மெயின் விஷயம் இப்படி இருக்கும் பொழுது சேமிப்புங்கிறது அதிகரிக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா south west corner of the house, Kubera மூலைன்னு சொல்லுவோம். தென்மேற்கு திசையில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு சேஃப் வாங்கி வைக்கணும், இல்லைன்னா ஒரு பொட்டி வாங்கி வைக்கணும். அதில் மஞ்சள் கலரில் ஒரு அருமையான பட்டு வஸ்திரம் கிடச்சதுன்னா அதை வாங்கி போட்டு அதில் டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பணம் வந்து சேர்த்துட்டே இருந்தீங்கன்னா அங்கே அபிவிருத்தி அடையும். ரெண்டாவது, நிறைய பேருக்கு புரியாத ஒன்று, ஒரு சில பேருக்கு சில கலர் நல்லா மேட்ச் ஆகும். அந்த மாதிரி கலர் பேக்கில் வந்து பணம் போட்டு வச்சிங்கன்னா அது அப்படியே அபிவிருத்தி ஆகிட்டு இருக்கும். சில பேர் பேக் வாங்கிக்கிறதே பெரிய யோசம். சில பேருக்கு மட்டும் ஒருத்தர் பேக் கொடுத்தாருன்னா அதை வாங்கிட்டீங்கன்னா அதுலேருந்து நல்லா அபிவிருத்தி அடையும். அந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுத்தா நமக்கு யோகமாக இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவனை பிடிங்க, அவங்கள பிடிச்சி அவங்ககிட்ட வந்து யோ இந்த கிஃப்ட்டு குடியா நீ அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அதில் பணம் சேமிச்சு வைங்க, கண்டிப்பாக சேரும். இதெல்லாம் சின்ன சின்ன சூக்ஷமங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சேரும், நீங்கள் நன்னா இருப்பீங்க. உங்கள் சந்தோஷத்தை மட்டும் எப்பவுமே இழந்துடாதீங்க, சூப்பராக இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்து கண்ணன்கிற ஐடியிலிருந்து, உண்மையிலே சொன்னீங்க ஐயா, சாவு மட்டும்தான் வரல, மிச்சம் அனைத்தையும் அனுபவித்து விட்டேன். இன்று ஒரு வியாதியில் அனுபவித்து கொண்டே தான் இருக்கிறேன். நான் வணங்கும் முருகன் மீது நம்பிக்கை வைத்து தான் இந்த விஷயம் கடந்து போயிருன்னு முருகனையே நம்பிட்டு இருக்கேன்னு பதிவிட்டிருக்கார்.
கண்ணன் அவர்களுக்கு வணக்கம், நமஸ்காரம். எவ்வளோ சீக்கிரம் அந்த குணமை, அந்த வருத்தத்திலிருந்து அங்கே உங்களுக்கு அந்த டிசீஸ்லேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர். ராகு ராசி லக்னத்துக்கு வரும்பொழுது அகோர வீரபத்ரரை நம்ம பிடிச்சுக்கணும். முருகனை வழிபாடு பண்ணுங்க. முருகனுடைய ரூபத்தில் அகோர வீரபத்ரரை பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கொடுப்பாரு. நிறைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நல்லா இருப்பீங்க. சீக்கிரமாக நீங்கள் குணமடையணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்து சௌமியா சேகர், உண்மை இந்த ராசியில பிறந்த நாங்க பாவம் தான் செஞ்சிருக்கோம் போல, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன்.
ஓகே, அதாவது என்னென்னா the more it is negative the more is a problem. Simple logic, அவ்வளோதான். அதாவது மெட்டஃபர் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றை கம்பேர் பண்ணி இன்னொன்று சொல்லுவோம். அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஃபஸ்ட்டு மாறணும். பாசிட்டிவான எண்ணங்கள் கொண்டு வாங்க. எந்த அளவுக்கு வந்து நம்ம தர்மம், நம்ம கலாச்சாரம், நம்ம சாஸ்திரம், நம்ம சம்பிரதாயத்தில் நீங்கள் இருக்கீங்களோ, என்ன கஷ்டம் வந்தாலும் அது பனி போல விடைகிறோம். அதுக்கும் மேலே சொன்னால் குரு கட்டாட்சம், குரு ஆசீர்வாதம் எப்பவுமே முக்கியம். நீங்கள் யாரோ ஒரு குருவை வச்சுருப்பீங்க, இல்லை குரு வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். யாரோ ஒரு 5 பேருக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க, அந்த கர்மா வந்து தீரும். தீர்ந்துச்சுன்னா நல்லா இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்தது வந்து இந்த போஸ்டருக்கான கேள்வி, கோபிநாத் அப்படிங்கிறவர் ஒரு விவரத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. 27 ஆகஸ்ட் 1988 7:15 காலை நேரம் பிறந்திருக்காரு. திருப்பதி, ஆந்திர பிரதேஷில். சிம்ம லக்னம், கும்பராசி, அவிட்டம் நட்சத்திரம். Sir kindly success life need guide me சார்னு போட்டிருக்காரு.
Sir Gopinath sir, very good morning, namaskaram. You know the written comment whatever you have made, we are really happy. And your success is there in Tirupati itself. Lord Balaji will really help you in coming out of a very bad situation. Your life will change when you do Paurnami Girivalam. That is, you have to turn around, pray Lord Sri Balaji Venkateshwara Swami and try to donate a lot of food on Paurnami day, that is full moon day. Definitely you will have a beautiful life. Your success is guaranteed. Dirgha Ayushman Bhava.
அஜிகுமாருங்கிற ஐடியிலிருந்து கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து விவரங்களை குறிப்பிட்டிருக்காங்க.
அஜய்குமார் அவர்களுக்கு வணக்கம், நமஸ்காரம். பூரட்டாதி நட்சத்திரங்கிறதே ஒரு பெரிய யோகமான நட்சத்திரம். நீங்கள் என்ன பண்ணலாம்னா சிம்பிள், குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கறது, குழந்தைகளை நல்லபடியாக பார்த்துக்கிறது, எங்கே குழந்தைகள் இருந்தாலும் ஒரு சின்ன ஸ்வீட்டு வாங்கி கொடுக்கறது, இல்லை அவங்க பிடித்த பொம்மைகள் வாங்கி கொடுக்கறது, இது பண்ணாவே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு ஸ்தானம் இருக்குது, ஒரு ஒரு கிரகத்துடைய ஆதிக்கம் இருக்கும். அந்த ஒரு ஒரு கிரகத்துடைய ஆதிக்கத்துக்கும் ஒரு கிஃப்ட்டுங்கிறது ஒன்று கண்டிப்பாக நடக்கும். தாரை வடிவத்தில் கூட நம்ம அதை ஆக்டிவேட் பண்ணலாம். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சிம்பிள் பரிகாரம் பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. புதிய விஷயங்கள் எல்லாமே ஒரு 6-7 மாதத்துக்குள்ளே சேஞ்ச் ஆகும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
செல்வி அவங்களோட விவரங்களை குறிப்பிட்டிருக்காங்க. செல்வி, பூரட்டாதி, 9/1/1984, சேலம், விருச்சிக லக்னம், கும்பராசி.
செல்வி அவர்களுக்கு வணக்கம், நமஸ்காரம். முக்கியமான மாற்றங்கள் எதிர்நோக்கி இருக்கீங்கன்னு சொல்லலாம். அந்த மாற்றங்கள்ங்கிறது அதி விரைவாக நடக்கும். லெஸ் தேன் 2 months.
டைம் இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குது. எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் சரி கண்டிப்பாக ஜெயிக்கும். இறைவனுடைய அனுகிரகம் மெயினாக உங்கள் குலதெய்வத்தை போய் ஒரு தடவை பிரார்த்து வந்து அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. எல்லா விஷயமே உங்களுக்கு சார்ந்து உங்களுக்கு ஏற்ப நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அருமையாக இருக்கும். பகையில் நிறையா மாட்டின்னு இருக்கீங்க, அதுலேருந்து நீங்கள் நிவர்த்தி பெறணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து.
அஜித்குமாருங்கிற ஐடியிலிருந்து அஜிலின் சிபியா பூரட்டாதி 19/2/2007 கும்பராசிங்கிற விவரங்களை குறிப்பிட்டிருக்காங்க.
அஜிலின் சிபியா அவர்களுக்கு வணக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா வாழ்க்கையில் ஏதோ பெருசாக எதிர்பார்க்குறீங்க, அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையாமல் ரொம்ப நாளாக காத்துன்னு இருக்கீங்க. மன வருத்தம் குறை இருக்குது. இப்போ ராசிக்கு ராகு வந்துட்டான், எல்லாமே பகையாக வேற ஓடின்னு இருக்கு. ஒரே விஷயம்தான், எந்த பிரச்சனையும் எந்த கான்ட்ரவர்ஷியல் டாப்பிக்கையும் நீங்கள் டச் பண்ணாமல் இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. வேறு எந்த பாதிப்பும் கொடுக்காது. புதிய விஷயங்கள் எடுக்க எடுக்க ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.